காஞ்சிபுரம் அருகே சிலம்பாட்ட கலைக்கு வலு சேர்க்கும் விதமாக எட்டு வயது முதல் பதினான்கு வயது வரையிலான பள்ளி மாணவ மாணவிகள் ஒரு மணி நேரம் பதினேழு நிமிடங்கள் கம்புகள் சுழற்றி புதிய கின்னஸ் சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் பல கலைகள் இருந்தாலும் சிலம்பக்கலைக்கு என தனிச்சிறப்பு உண்டு. சிலம்ப விளையாட்டு தற்போது தற்காப்பு கலையாக வளர்ச்சி பெற்றுள்ளது. ஆண் மற்றும் பெண் என இரு பாலரும் இந்த கலையை கற்கலாம் என்பது இதன் தனிச்சிறப்பாகும். கோவில் விழா, கல்லூரி மற்றும் பள்ளி விளையாட்டு விழா, ஊர்வலங்கள் உள்ளிட்டவற்றில் சிலம்பாட்டம் தவறாமல் இடம்பெறுகின்றன. சிலம்பு விளையாட்டில் பல உட்பிரிவுகள் உள்ளன. தற்போது சிலம்பத்தில் சுமார் ஐம்பது பிரிவுகள் கற்பிக்கப்படுகின்றன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சிலம்பு விளையாட்டு போட்டியில் கின்னஸ் சாதனை படைக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சிலம்பாட்ட கலைக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் காஞ்சிபுரத்தை அடுத்த சிறுவள்ளூர் பகுதியில் உள்ள பிரபல தனியார் பள்ளியில் இருபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஒரு மணி நேரம் பதினேழு நிமிடங்கள் கம்புகளை சுழற்றி கின்னஸ் சாதனைக்கு முயன்றனர். ஏற்கனவே சிலம்பாட்ட போட்டியில் நான்கு முறைகளை கையாண்டு ஒரு மணி நேரம் கம்பு சுற்றியது கின்னஸ் சாதனையாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த போட்டியில் எட்டு வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் ஒரு மணி நேரம் பதினேழு நிமிடங்கள் கம்பு சுற்றினர். இதன் மூலம் Impossible Book of World Record சாதனை படைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே கோடாங்கிப்பட்டியில் உலக சாதனை முயற்சிக்காக சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் தேனி, திண்டுக்கல், மதுரை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்வேறு சிலம்ப பயிற்சி மையத்தை சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மூன்று வயது முதல் பதினேழு வயது வரையிலுள்ள சிறுவர் சிறுமிகள், இருபத்தி ஓரு வயது வரையிலான இளைஞர்கள் இந்த சிலம்பம் சாதனை போட்டியில் பங்கேற்றனர். கண்களை கருப்பு துணிகளால் கட்டிக்கொண்டு ஒரு மணி நேரம் தொடர்ந்து சிலம்பம் சுழற்றி உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த போட்டி உலக சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டு ஆஸ்கர் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கேடயமும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. அதேபோல் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக சிலம்ப பயிற்சி அளித்த மையங்களும் பரிசு கோப்பைகளுக்கு வழங்கப்பட்டன. திண்டுக்கல்லில் மாவட்ட அளவில் பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற டேக்வாண்டோ சாம்பியன்ஸ் போட்டியில் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், நத்தம், பழனி, வேடசந்தூர், வடமதுரை உட்பட மாவட்டம் முழுவதும் இருந்து முன்னூத்தி அறுபத்தி எட்டு பேர் பங்கேற்றனர். எடை மற்றும் வயது அடிப்படையில் நாக் அவுட் முறையில் போட்டிகள் நடைபெற்ற இந்த போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த வீரர் வீராங்கனைகளுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
ஆடவர் மகளிருக்கான இறகு பந்து போட்டி காஞ்சிபுரத்தை அடுத்த வையாவூர் பகுதியில் உள்ள தனியார் விளையாட்டு அரங்கில் கடந்த எட்டாம் தேதி தொடங்கி பன்னிரெண்டாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற்றது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, மதுரை, கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இருபத்தி ஏழு மாவட்டங்களில் இருந்து முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட சுமார் ஐநூறு போட்டியாளர்கள் இதில் பங்கேற்றனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் கோப்பைகள் மற்றும் பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு இறகுப்பந்து சங்க மாநில செயலாளர் அருணாச்சலம், தமிழ்நாடு இறகுப்பந்து சங்க காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகி பே மகேஷ்குமார் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற அறுபது பேர் அடுத்த மாதம் கோவாவில் நடைபெறும் தேசிய அளவிலான இறகுப்பந்து போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெற்று உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திண்டுக்கல் கே எஃப் சி கால்பந்து கழகம் சார்பில் பதிமூன்றாம் ஆண்டு மாநில அளவிலான ஐவர் கால்பந்தாட்ட போட்டிகள் மலைக்கோட்டை மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் திண்டுக்கல், மதுரை, தேனி, சென்னை, தூத்துக்குடி, கோயம்புத்தூர் உட்பட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த ஐம்பது அணிகள் பங்கேற்றன. இதில் பொது பிரிவில் நாற்பது அணிகளும் பதினான்கு வயதுக்குட்பட்ட பிரிவில் பத்து அணிகளும் கலந்து கொண்டன. நாக் அவுட் முறையில் நடைபெற்ற இந்த போட்டிகள் மூன்று நாட்கள் பகல் இரவு மின்னொளியில் நடைபெற்றன. போட்டிகளை காண ஏராளமான பொதுமக்கள் திரண்டு வந்திருந்தனர். இறுதி சுற்றில் சீனியர் பிரிவில் திண்டுக்கல் கே எஃப் சி அணியினரும் திண்டுக்கல் பிரபு மெமோரியல் அணியினரும் மோதினர். இதில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் போட்டனர். இறுதியில் டைபிரேக்கர் முறையில் இரு அணிகளும் தலா இரு கோல் போட்டனர். இதையடுத்து சடன் டெத் முறையில் திண்டுக்கல் கே எஃப் சி அணி வெற்றி பெற்றது. பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான பிரிவில் முதலிடத்தை திண்டுக்கல் கே எஃப் சி அணியும் இரண்டாம் இடத்தை மதுரை லேனா அணியும் பெற்றன. முதல் இடத்தை பெற்ற அணிக்கு சுழற் கோப்பையும் முப்பதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டன. இதேபோல் இரண்டாம் இடம் பிடித்த அணிக்கு சுழற் கோப்பையும் இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டன.